சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
U P S C முதல்நிலை தேர்வில் ஆளுநரின் அதிகாரம் குறித்த கேள்விகள் கவனம் பெற்றுள்ளது. நாடு முழுவதும் யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வு ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. மொத்தமுள்ள தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலியிடங்களுக்கு தமிழகத்தில் மட்டும் இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதுகின்றனர். இந்த தேர்வில் ஆளுநரின் அதிகாரம் குறித்து கேட்கப்பட்ட இரு கேள்விகள் கவனம் பெற்றுள்ளன. சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் ஒரு கேள்வியில் ஒரு மாநிலத்தின் ஆளுநர் தனது கடமையை செயல்படுத்துவது தொடர்பாக எந்த நீதிமன்றத்திடமும் பதிலளிக்க தேவையில்லை. மாநிலத்தின் ஆளுநராக ஒருவர் இருக்கும்போது அவர் மீது எந்தவித குற்றவியல் நடவடிக்கையையும் எடுக்க முடியாது. சட்டமன்ற உறுப்பினராக ஒருவர் இருக்கும்போது சட்டமன்றத்திற்குள் அவரது செயல்பாடுகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்ற ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மற்றொரு கேள்வியில் ஒரு மாநிலத்தின் ஆளுநர் தனிப்பட்ட அதிகாரத்தை கொண்டிருக்கிறார், இதை அரசமைப்பு உறுதி செய்திருக்கிறது என்ற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம் ஆகிய நாடுகளில் ஆளுநர் மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. மேலும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் சமீபத்தில் காலக்கெடு விதித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஆளுநர் குறித்த கேள்விகள் கவனம் பெற்றுள்ளன.